பச்சை மிளகா ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். ஸ்பைசஸ் எடுத்திருக்கேன். ரெண்டு வெங்காயம் வந்து நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப மெலிசாக கட் பண்ணணும் அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு கட் பண்ணாலே போதுமானது தான். குக்கர் வச்சுட்டு ஸ்டாப் ஒரு மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். நாலு கூட ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, இலை எல்லாம் எடுத்திருக்கேன். எல்லாமே எண்ணெயில் போட்டுக்கலாம். பச்சை மிளகா நீட் நீட்டாக வெட்டி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நீட் நீட்டாக சாப் பண்ணது. கறிவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம வந்து அரிசி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த கிளாஸ்ல வந்து ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன், ஊற வச்சிருக்கேன். ஒரு ஹாஃப் அன் அவர் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, இந்த டம்ளர்ல ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு நாலு கிளாஸ் அளவு நான் வந்து தேங்காய் பால் வந்து சேர்க்க போறேன். ரெண்டு மூடி தேங்காய் நல்லா கட் பண்ணி மிக்சியில பேஸ்ட் மாதிரி அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலாவது கிளாஸ் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கலக்கிட்டு உப்பு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு குக்கரை மூடிடலாம். ஒரு விசில் ஃபுல்லாக வந்த பிறகு நம்ம ஓப்பன் பண்ணலாம்.